நான் திரும்ப சுத்தி என்ன பண்ணுவேன்? நான் பாத்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியா? எங்க என்ன மீறி நீ உள்ள எதுவா இருந்தாலும்.
இன்னைக்கான எபிசோடில் முத்தழகை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து ரூமுக்கு போகிறாரு. அங்கே வந்து அஞ்சலி படுத்திருக்காங்க. அஞ்சலி வந்து ஒரு மேனஸ் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து முத்தழகோட பெட்டியை தூக்கி வெளியே போடுறாங்க. பூமி இதை பார்த்தோன்னே கோவப்பட்டு முத்தழகு இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட பேக்கை தூக்கிட்டு அஞ்சலிட்ட சண்டை போட்டுட்டு வேகமாக வெளியே தூக்கி போடுறாங்க. நீ என்ன மீறி எப்படி முத்தழகு பெட்டியை உள்ளே கொண்டு வரேன்னு பார்க்கலாம்னு சொல்லி அஞ்சலி சொல்கிறாங்க. நான் அப்படி தான் உள்ளே கொண்டு வந்துட்டு முத்தழகு பெட்டியை உள்ளே வச்சுட்டு அஞ்சலி பெட்டியை வெளியே விட்டுறாங்க. எங்கே நீ என்ன மாதிரி உள்ளே என்ன மீறி நீ முதல்ல உள்ள வைப்பா அப்படின்னு சொல்லி பூமி வந்து அஞ்சலி கிட்ட பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்க. என்னதான் உங்கள் அம்மா வந்து கோர்ட்டில் ஸ்டே வாங்கியிருந்தாலும் என்னோட உரிமை, எங்கள் அம்மாவோட உரிமை எல்லாமே முத்தழகுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. மனசில் இருக்கிறதா ஒட்டுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. முத்தழகும் ஸ்வேதாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கூட ஸ்வேதா வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டு ரெண்டு பேருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அடுத்து முத்தழகு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு வாங்க படிக்கட்டில் ஏறிக்கிட்டு இருக்காங்க. இதை ரெஜினாவும் அஞ்சலியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து உனக்கு நடக்க வேண்டியது, ஆனால் அவளுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாரு அப்படின்ட்டு இருக்காங்க. அஞ்சலி நீங்கள் எதுவும் பண்ணாதீங்கம்மா, எனக்கு கீழே ஆள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நடக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாமே அப்படின்ட்டு இருக்காங்க. அன்னைக்கு என்ன பண்ண ரெஜினா முத்தழகு கீழே வைக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே இருக்க கார்பெட்டை வந்து இழுத்து வர்றாங்க. நடக்கணும் எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.